When you approach God, He will give you the grace to run the race of life. நீங்க ஆண்டவரை நோக்கி போகின்ற பொழுது உங்களது கஷ்டமான நேரத்தில் மிக மிக முக்கியமாக இயேசு ஆண்டவர் இன்னைக்கு தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு அற்புதமான அட்வைஸ் கொடுக்கிறாரு. அந்த அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க பெரியவராக இருக்கணும். எல்லாருக்கும் பெரியவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள குழந்தை உள்ளம் தேவை அப்படின்னு. குழந்தை உள்ளத்தை பத்தி நமக்கு நன்றாக தெரியும். இந்த குழந்தை உள்ளத்துல இருந்து மூணு பாடங்களை நாம கத்துக்கலாம். ஒண்ணு, குழந்தை ஒரு காரியம் தேவை அப்படின்னு சொன்னா அதை எப்படியாவது அழுதாவது சாதிச்சிடும். அது போல நீங்க பெரியவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள விடாமுயற்சி வேணும், வைராக்கியம் வேணும். நீங்க எந்த இலக்கை குறித்து பயணிக்கிறீங்களோ அந்த இலக்கின் மீது கவனம் வேணும். அதை அடைவதற்கு முழு முயற்சியோடு நீங்க செல்லணும். ரெண்டாவது காரியம், இந்த குழந்தை தனக்கு யாராச்சும் தீங்கு செய்தா அந்த நேரத்துக்கு வேதனைப்படும், அழும். ஆனா அதை உள்ளத்துல தூக்கிக்கிட்டு தெரியாது. நீங்க உங்க இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வாழ்க்கையில சிகரங்களை தொட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, நீங்க பெரியவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உள்ளத்துல கோபத்தை, எரிச்சலை, பொறாமைய, வன்மத்தை, காழ்ப்புணர்வை இதையெல்லாம் தூக்கிக்கிட்டு தெரியக்கூடாது. மூணாவது காரியம், எப்பொழுதுமே குழந்தை தன்னுடைய பெற்றோர் மடியில ஆதரவு தேடிக்கும். அதுபோல நீங்க அன்றாடம் உங்களது இலக்கை நோக்கி பயணிக்கின்ற தருணத்தில் வரக்கூடிய சவால்கள் இருக்கின்றன அல்லவா, அவற்றால் துவண்டு விழுந்து விடாமல் எல்லா வேளையிலும் தெய்வத்தின் மடியில் நீங்க ஆறுதல் தேடிக்கணும். வேறு மனிதர்களிடத்தில் அல்ல, மாறாக தெய்வத்தின் மடியில். அப்படி நீங்க தெய்வத்தின் மடியில ஆறுதல் தேடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு பக்கபலமாக நிற்பார். When you approach God, He will give you the grace to run the race of life. நீங்க ஆண்டவரை நோக்கி போகின்ற பொழுது உங்களது கஷ்டமான நேரத்தில், மிக மிக முக்கியமாக உங்களது கஷ்டமான நெருக்கடியான நேரத்தில் ஆண்டவரை நோக்கி நீங்க போற வேளையில அவர் தன்னுடைய கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். அந்த கிருபை மூலமாக நீங்கள் எழுந்து தைரியம் பெற்று நகர்ந்து செல்வதற்கு உங்களால் கூடுமானதாக இருக்கும். ஆகவே அன்பின் உள்ளங்களே, வாழ்க்கையில நீங்க இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இன்னைக்கு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்றாரு இல்லையா, நீங்க பெரியவராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்களது இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னா குழந்தைகளை போன்று குழந்தை உள்ளத்தோடு வாழ பாருங்கள். ஆகவே குழந்தை உள்ளத்தினராய் நீங்க வாழுவீர்களாக இருந்தால் உங்களது உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கும். யார் மீதும் உங்களுக்கு கோப எண்ணங்கள் இருக்காது. யாரையும் பழிவாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க கங்கணம் கட்டி கொண்டு தெரிய மாட்டீங்க.
மாறாக எல்லாரையும் நேசித்து எல்லாருக்கும் அன்பை கொடுத்து, தகுதியானவர்களோ தகுதி இல்லாதவர்களோ அவர்களுக்கு இரக்கத்தையும் மன்னிப்பையும் அன்பையும் கொடுத்து நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. அப்படி வாழ ஆரம்பிக்கின்ற பொழுது எத்தனை பேர் உங்களது இலக்கில் குறுக்காக வந்து நின்றாலும் தடைகளை போட்டாலும் ஆண்டவரது கிருபை இருக்கிறதே, அந்த கிருபை உங்களை பலப்படுத்த நீங்கள் செல்லுகின்ற பயணத்தில் திடம் கொண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். ஆமென்.